Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, கர்த்தர் இன்று உங்கள் மனக்கண்களை திறக்கிறார். ஆதார வசனம் வெளிப்படுத்தல் பத்தொம்போது ஆறு. அல்லேலூயா. சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் ராஜ்யபாரம் பண்ணுகிறார். கண் திறக்கப்பட்டவர்களே, ராஜாவாக இருப்பவர், உண்டாக்கினவர், படைத்தவர், அதன் மீது ஆளுகை செலுத்த உரிமையுள்ளவர், வல்லமையுள்ளவர், அதிகாரம் கொண்டவர் ராஜ்யபாரம் பண்ணுகிறார். வேதத்தின் முதல் பக்கத்திலிருந்து கடைசி பக்கம் வரைக்கும் அற்புதங்கள் அதிசயங்கள் செய்து மானுடம் கண் காண செய்து தாம் ஒருவரே சாவாமை உள்ளவர் என்பதையும் இருக்கிறவராவே இருக்கிறவர் என்பதையும் பக்கத்துக்கு பக்கம் காட்டி வருகிறார். நாம் வாசிக்கிறோம், தியானிக்கிறோம், நம்புகிறோம். ஆகிலும் இப்படித்தான் வாழ்வு என்பதை ஏற்றுக்கொண்டு அவரோடு எக்காலமும் ஆனந்தமாக நடக்க முடிவதில்லை. ஏன்? ஏனென்றால் சத்தியம் வெளிப்பாடாக நமக்கு பல சமயங்களில் கிடைப்பதில்லை. நமது வாழ்விற்கு முன்னுரை எழுதியவர் அவர்தான் முடிவுரையும் எழுதுவார் என்ற உண்மையை மறந்து விடுகிறோம். ஆரம்பித்து வைத்தவர் முடிவு வரை நடத்துவார். நம்மை யார் கையிலும் அவர் விடுவது இல்லை. விடுவது போல் விட்டுவிட்டது போல தான் இருக்கும், போலத்தானே ஒழிய அது உண்மை அல்ல. இது இன்று உங்களுக்கு வெளிப்பாடாக கிடைக்கட்டும். நமது வாழ்வின் முதல் அத்தியாயத்திலிருந்து கடைசி அத்தியாயம் வரை அவரே தலைப்புகள் கொடுத்து நிகழ்வுகளை நிகழ்த்துகிறார் என்பதையும் இந்த மறதி விழுங்கி விடுகிறது. இன்றைய செய்தி அவர் நம் வாழ்வில் எப்படி ராஜ்யபாரம் பண்ணுகிறார் என்பதாகும். முதலில் நமது மனக்கண்களை திறக்கிறார். அவர் திறக்காவிட்டால் நாமும் உலகத்தார் போலத்தான் ஏதாவது நல்லது செய்தால் நமது வாழ்வு நன்றாக இருக்கும் என்ற நிலைக்கு வந்து விடுவோம். ஏன் ரட்சிக்கப்பட்ட நாமே இப்படி நினைப்பது உண்டு. இயேசு கல்வாரியிலே தன் உயிரை கொடுத்து இரத்தம் முழுவதும் கொட்டி நமக்கு வேண்டிய சகலத்தை சம்பாதித்து வைத்திருக்கிறார். வாழ்நாள் முழுவதும் சமாதானத்தோடு வளமோடு சுகத்தோடு நாம் வாழ வேண்டும் என்பது அவர் சித்தம். இதை நிறைவேற்ற அவர் சகலத்தை ஆயத்தப்படுத்தி விட்டார். சங்கீதம் ஐம்பத்தி ஏழு ரெண்டு, சங்கீதம் நூற்றி முப்பத்தி எட்டு எட்டு. இதை மறக்கவே கூடாது. இது வெளிப்பாடு. எதை செய்து நமது நீதியை காட்டி இதை பெற முடியாது. ஒன்லி விசுவாசம். நம்பினோம், ஏற்றுக்கொண்டோம், அறிக்கை செய்தோம். ரோமர் பத்தாம் அதிகாரம் ஒன்பது பத்தின்படி தேவ நீதி நம்மேல் விழுந்தது. இது விசுவாசத்தினால் தான் ஏற்றுக்கொள்கிறோம். ஏதாவது குழு குழு என்றோ அல்லது கஷ்டமாகவோ ஏதோ ஒன்று அக்கினி போன்ற உணர்வை சார்ந்தது அல்ல. இது நம்பிக்கையை சார்ந்தது. அந்த நொடியிலேயே நீதிமான்களாக ஆக்கப்பட்டோம். நீங்கள் இதை நம்ப வேண்டும்.
ராஜா வீட்டு பிள்ளையானோ, தெய்வ குடும்பத்தில் ஒரு அங்கம், மெம்பர் ஆனோம். அதான் அந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இல்லை என்றால் கேட்க முடியாது. நீதிமானாலாக்கப்பட்டதினாலே நம் தகப்பன் கர்த்தருக்கு விருப்பங்கள் என்ன, வெறுப்புகள் என்ன என்று அறிந்து சிந்திப்பது, பேசுவது, செயல்படுவது நம் கடமை, பொறுப்பு. இதையும் விசுவாசத்தில் தான் நடக்கிறோம். விசுவாசத்தில் ஆரம்பித்து விசுவாசத்தில் முடிக்கிறோம். அவர் தமது கிருபையை இதனோடு இணைத்து இறுதி வரை கிருபையினால் தாங்குகிறார். இதுதான் நமது வாழ்வின் முன்னுரை, முடிவுரை எல்லாம். நடுவில் இருக்கும் பகுதி தாறுமாறாகவோ குழப்பமாகவோ சுகமாகவோ தெளிந்த நீரோடையைப் போலவோ போக வேண்டுமானால் போவதற்கு நாம் தான் காரணம். இதை உணர்ந்த தாவீது சங்கீதம் நூற்றி பத்தொம்போது பதினெட்டில் கேட்கிறான், உமது வேதத்தில் உள்ள அதிசயங்களை நான் பார்க்கும்படிக்கு என் கண்களை திறந்தருளும் என்கிறான். பார்ப்பது என்பது எனக்கும் இப்படி அற்புதங்கள் அதிசயங்கள் நடக்கும், நானும் கர்த்தருடைய இருதயத்திற்கு ஏற்றவன் என்று தேவனால் பேசப்படுவேன் என்பதை விசுவாசித்து நிலைத்திருந்து பெற்று வாழ்வதாகும். இதுதான் பார்ப்பது. சும்மா கண்ணில் பார்ப்பதல்ல, அதை அப்படியே ஏற்றுக்கொள்வது. நம்முடைய விசுவாசமே தேவனை பிரியப்படுத்தும், வேறு எதையும் பிரியப்படுத்தாதுங்க. நம்முடைய விசுவாசம், நம்முடைய வாயின் வார்த்தைகள், நம்முடைய இருதயத்தின் சுத்தம், கபடமில்லாமல் இருக்கிறது, இதெல்லாம் அவரை பிரியப்படுத்தும். வேறு எதை கொடுத்து அவரை பிரியப்படுத்துவீர்கள்? ஒன்றையும் கொடுத்து அவரை பிரியப்படுத்த முடியாது. எல்லாம் அவருடையது. இஸ்ரவேலர்கள் வனாந்தரத்து வழியாக கானான் தேசம் நோக்கி பிரயாணம் செய்து கொண்டிருக்கையில் இவர்களை எதிர்த்த தடுத்த ராஜாக்களை எல்லாம் தேவன் சங்கரித்தார். இதை கேள்விப்பட்ட மோவாப் தேசத்து ராஜா பயந்தான். இந்த ஜனங்கள் இந்த ஜனங்களை யாராவது சபித்தால் நான் இவர்களை ஜெயிப்பது எளிது என்று நினைத்து தீர்க்கதரிசியான பிலேயாமை சபிப்பதற்காக கூலிக்கு பொருத்தி கொண்டார். நான் உனக்கு பணம் கொடுக்கிறேன், கிஃப்ட் கொடுக்கிறேன், இந்த மக்களை நீ சபி என்றான். தேவன் பிலேயாமை தம் மக்களை சபிக்க விடவில்லை. அவனுடைய கண்களை திறந்தார். இந்த ஜனங்கள் யாருடையவர்கள், எப்படிப்பட்டவர்கள் என்பதை காட்டினார். எண்ணாகமம் இருபத்தி நான்காம் அதிகாரம் நாலிலிருந்து ஒன்பது வரை தயவு செய்து வாசியுங்கள். இது உங்களுக்கு பொருந்தும். உங்களை ஒருவரும் சபிக்க முடியாது, பில்லி சூனியை வைக்க முடியாது, எதிரடையாக திட்டம் போட முடியாது என்பது இன்று நீங்கள் கண்டுகொள்வீர்கள். பிலேயாம் ஆசீர்வதித்தான், சபிக்கத்தான் பாலாக் ராஜா கூட்டிக் கொண்டு போனான். இன்று உங்களை உற்சாகப்படுத்துகிறேன். உங்களுடைய மனக்கண்களை கர்த்தர் இப்போது திறக்கிறார். உங்களை ஒருவரும் சபிக்க முடியாது. அப்படியே சாபமாக நீங்கள் எண்ணினாலும் அது குருவி பறந்தது போல இப்பொழுது பறந்து போய்விட்டது. ஏசாயா ஐம்பத்தி நான்கு பதினேழு.
வாசியுங்கள். இதுதான் கர்த்தர் ராஜ்யபாரம் பண்ணுகிறார் என்பது. ஒவ்வொரு சூழ்நிலையிலும் நீங்கள் உங்கள் கண்கள் காணாமல் இருக்கலாம். உணர்வு உணர்வை சார்ந்து வாழ்தான் நம்ம பெரும்பாலும் வாழ்கிறோம். எதையாவது நம்ம பார்க்க வேண்டும், எதையாவது தொட்டு உணர வேண்டும் என்று. அப்படி ஏதும் கிடைக்காது. ஆனால் ராஜ்யபாரம் பண்ணுகிறார். ஒவ்வொரு காரியத்திலும், ஒவ்வொரு சூழ்நிலையிலும், ஒவ்வொன்றின் மேலும், ஒவ்வொரு நாளும் உங்கள் வாழ்வில் அவர் ராஜ்யபாரம் பண்ணி கொண்டிருக்கிறார். அவர் ராஜ்யபாரம் பண்ணும் பொழுது மற்றவர்களுக்கு அங்கே இடம் இல்லை, கொடுக்க மாட்டார். ரூத் புத்தகத்தில் நகோமி மோவாப் தேசத்திற்கு பஞ்ச விலைக்கு போய் கணவன் ரெண்டு மன மகன்களை இழந்து வெறுமையாக யூதேயாவிற்கு திரும்பி வந்தாள். இவளது வாழ்வில் தேவன் எப்படி ராஜ்யபாரம் பண்ணினார்? இந்த கசப்பான வாழ்வு களி கூறும்படி செய்தார் எப்படி? நகேமியின் மனக்கண்களை மாத்திரமல்ல, சுற்றுப்புறத்தார் யாவரும் தேவனின் செயலை கண்டு களி கூர்ந்தார்கள். ரூத் ரெண்டு இருபதில் தயவு செய்தார். பின் போவாசிற்கு கூடவே வந்த அந்த ரூத்தை மருமகளை கொடுத்து, ஒரு ஆண்மகனை கொடுத்து, தான் மறந்து போய் எங்கேயோ பரலோகத்தில் ஒளிந்து கொண்டிருக்கிற தேவன் அல்ல, பிரத்யட்சமாக தம்மை நம்பி வந்த, நோக்கி பார்த்த, தன்னிடம் அடைக்கலம் புகுந்த ஒரு மனிதனை கூட அவர் மறப்பதில்லை என்பதை காட்டினார். உங்களை என்னை அவர் மறப்பதில்லை. ஆதியாகமம் இருபத்தி ஒன்று பத்தொன்பதில் ஆகாரின் கண்களை திறந்து தண்ணீர் துறவை காட்டினார். இவள் அடிமை பெண் தானே என்று விட்டு விட்டாரா? இல்லையே, ராஜ்யபாரம் பண்ணினார். மகனே மகளே, வாழ்வில் எந்த வித்தியாசமும் இல்லை, ஏதும் முன்னேற்றம் இல்லை, கர்த்தர் என்னோடு இருக்கிறாரா என்று புழுங்கிக் கொண்டிருந்த உங்கள் கண்களை கர்த்தர் இன்று திறக்கிறார். சைலண்டாக அவர் இருப்பதும் ஒரு கிரியையே. உங்கள் வாழ்வில் சைலண்டாக கிரியை செய்து கொண்டிருக்கிறார். எந்த நேரத்தில் காரியங்களை நடத்தி முடிக்க வேண்டுமோ செய்வார். காய்களை நகர்த்தி யாருடைய வாயை அடைக்க வேண்டுமோ அடைத்து கொண்டிருக்கிறார். யாருடைய வாயை திறக்க வேண்டுமோ திறந்து கொண்டிருக்கிறார் உங்களுக்காக பேச. இப்போது வெற்றிக்கு நேராக காய்களை நகர்த்தி கொண்டிருக்கிறார். இந்த வெளிப்பாடு உங்களுக்கு நிரந்தரமாகட்டும். ஜபிக்கலாம். தகப்பனே, நீர் அந்தந்த காலத்தில் எல்லாவற்றையும் நேர்த்தியாக செய்கிறவர் என்றும், நீர் மௌனமாக இருந்தாலும் அதுவும் ஒரு கிரியையே, செயல்தான் என்ற வெளிச்சத்தை கொடுத்தமைக்கு நன்றி. எப்போது எங்கள் மனக்கண்கள் திறக்கப்பட்ட நிலையிலேயே உம்மை அறிந்து புரிந்து உம்மோடு நடக்க பலந்தாரும், கிருபைதாரும், ஞானந்தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.